மாவட்டத்திற்கு ஆறு புதிய அறிவிப்புகளை நான் வெளியிட போறேன். முதலாவது அறிவிப்பு, அறந்தாங்கி வட்டத்தில் இருக்கக்கூடிய வீரகொண்டான் ஏரி, செங்கலநீர் ஏரி உள்ளிட்ட முக்கிய ஏரிகள் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, கீரமங்கலம் பகுதி விவசாயிகள் நலன் கருதி அப்பகுதியில் சாகுபடி செய்யப்படும். காய்கறிகள், பழங்களை பாதுகாப்பாக இருப்பு வைத்திட குளிர்பதன கிடங்கு ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். மூணாவது அறிவிப்பு, ஆவுடையார் கோயில் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய விளானூர் ஊராட்சி மற்றும் திருவலங்கூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள வடகாடு ஊராட்சியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலங்கள் அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, புதுக்கோட்டை மாவட்ட இளைஞர்களுக்கு ஐடி துறையில வேலை வாய்ப்புகள் அளிக்க புதுக்கோட்டையில நியோ டைடல் பார்க் அமைக்கப்படும். அடுத்து ரெண்டு அறிவிப்பும் கொஞ்சம் ஸ்பெஷல் அறிவிப்பு. ஐந்தாவது அறிவிப்பு, கந்தர்வக்கோட்டை பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று ஊராட்சி பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும். அதே போல பொன்னமராவதி பேரூராட்சி மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வகையில் பொன்னமராவதி பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும். இந்த அறிவிப்பெல்லாம் மிக விரைவில் செயல்பாட்டுக்கு வரும்.